Thanjavur மாவட்டம் திருவையாறு அடுத்து கண்டியூர் கிராமத்தில் தெருக்களில் திரைக்கட்டி படம் ஒளிபரப்பு பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பு ஏற்பட்டு உள்ளது. தேமுதிக நிறுவனர் தலைவர் விஜயகாந்த் அவர்களின் இரண்டாம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு தேமுதிக கட்சியின் சார்பாக தெருக்களில் திரையை கட்டி கேப்டன் பிரபாகரன், திருமூர்த்தி போன்ற திரைப்படங்களை இரவு முழுவதும் ஒளிபரப்பு செய்து மகிழ்வித்தார்கள். அக்கிராம மக்கள் விடிய விடிய பணியில் கொட்டும் பனியில் அமர்ந்து மூன்று திரைப்படங்களையும் கண்டுகளித்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். இது பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பை ஏற்படுத்தியுள்ளது.
டிசம்பர் இருபத்தெட்டு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் நினைவு நாள், இரண்டாம் ஆண்டு நினைவு நாள். இது குரு பூஜையாக தமிழகம் முழுவதும் உலகம் முழுவதும் இன்று தலைமை கழகத்தில் கேப்டனோட நினைவிடத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றது, நடந்து முடிந்துவிட்டது. அதன் சார்பாக இன்றைக்கு தமிழகம் முழு முழுவதும் அத்தனை கிராமங்களிலும் மக்கள் தொண்டர்கள் ஆரவாரமாக அன்னதானம், நலத்திட்ட உதவி, இது மாதிரி பல நிகழ்ச்சிகள் இன்றைக்கி நடந்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இன்றைக்கி தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு ஒன்றியம் கண்டியூர் கிராமத்தில் மிக சிறப்பான முறையில் மிக சிறப்பான முறையில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கி அந்த காலத்தில் நட நட நடைபெறுவது போல் அந்த காலத்தில் நடைபெறுவது போல் இன்றைக்கு எல்லாமே செல்லு, வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி ந பார்த்துக்கிட்டு இருக்கிற சமயத்தில் மக்களுக்காக திரைப்படம் திரைப்படம் பெரிய திரையை கட்டி இன்றைக்கி கேப்டனுடைய திரைப்படம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் அனைவரும் எல்லாம் விரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் அவங்கவுங்க குடும்பத்தோடு வீட்டில் உட்கார்ந்து இரண்டு சைடும் அந்த திரைப்படம் மிக அருமையாக நம்ம கண்டியூரை சார்ந்த நிர்வாகிகள் எல்லாரும் திரைப்படத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. தமிழகம் முழுவதும் திரும்பி பார்க்குற அளவுக்கு இன்றைக்கு நடந்துவிட்டது.
சொல்றா.
இவ்வளவு நாளா இந்த வீரபத்தனை அவனால ஐயா பிடிக்க முடியல தெரியுமா? இந்த முன்னெச்சரிக்கை தான். மன்னனை கொண்டிருக்கேன், புருஷனை கொண்டிருக்கேன், அதான் பயம். இல்ல இல்ல, முன்னெச்சரிக்கை.
முதலாளி, முதலாளி,
என்னடா
பிரபாகரன் நம்ம லோடெல்லாம் புடிச்சிட்டான். நம்ம ஆளெல்லாம் தப்பிச்சுக்கிட்டாங்க. சாத்தை மட்டும் மாட்டிக்கிட்டாங்க.
முடிஞ்சா சாத்தையாவ உயிரோட இங்க கொண்டு வா, இல்ல அங்கேயே பணமாக்கிடுவா. போனா.
ஜனங்களோட வசதிக்காக ரோடு போட்டு தராத நீங்க வீரபத்திரனோட கடத்தல் லாரி போறதுக்கு மட்டும் ரோடு போட்டு கொடுத்தது தப்பு இல்லையா சார்?
நான்சென்ஸ். அத பத்தி நீ பேசாத. பத்திரிகைக்காரங்க கிட்ட நீ சொல்லி இருக்க கூடாது. அதுதான் இப்ப பிரச்சனை.
சரி, அவங்க கிட்ட சொல்லாம உங்ககிட்ட சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க?
தப்பு பண்ணவங்கள பிடிச்சிருப்பேன்,
கிழிச்சிருப்பீங்க. திருட்டுத்தனமா வெட்டி வச்சிருந்த சந்தன மரங்களில் யார் சார் பிடிச்சது? இந்த டிஎஸ்பியா? அரசாங்க சட்டத்தை மீறி யானைகளை கொன்னு பதுக்கி வச்சிருந்த தந்தங்களை யார் சார் பிடிச்சது? இந்த டிஎஸ்பியா? ஒரு அராஜக கும்பலுக்கு துணை போறதுக்காக திருட்டுத்தனமா நடந்த துப்பாக்கி தொழிற்சாலை யார் சார் கண்டுபிடிச்சது? இந்த டிஎஸ்பியா? அதை கண்டுபிடிக்க துப்பு கொடுத்தது எம்எல்ஏவா?
உனக்கு கிடைக்க வேண்டிய பேரும் புகழும் அடுத்தவங்களுக்கு போய் சேருதேங்கிற ஆத்திரத்துல தான் நீ இப்படி நடந்துக்கிற.
மக்களுக்காக உழைக்கிறதா என் லட்சியம். அவனுக்கு துணை போறவனும் திருடன் தான். பதவியை தப்பா பயன்படுத்துற எல்லாருமே திருடங்க தான்.
மிஸ்டர், நீ யாருகிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுமா?
இது கலெக்டர் ஆபீஸ், ஓ ஆபீஸ் இல்ல. கலெக்டர் ஆபீஸ்ல நீ யார் என்ன கேள்வி கேட்க? Mind your business.
சட்டம் ஒழுங்கா பாதுகாக்கிறதுல அவருக்கு பங்கு இல்லையா?
ஆளாளுக்கு கையில அதிகாரத்தை எடுத்துக்கிட்டா சட்டம் எதுக்கு இருக்கு? நாங்கெல்லாம் எதுக்குயா இருக்கோம்? கொடுத்த வேலையை ஒழுங்கா செய்யணுங்கிற நினைப்பு உனக்கு கொஞ்சம் கூட இல்ல.
காரணமே கொடுத்த வேலையை ஒழுங்கா செஞ்சதுனாலதான்.
எதையா ஒழுங்கு? தப்பு. போலீஸ மதிக்காம வீரபத்ரன் கூட்டாளிய நீயே வச்சுக்கிட்டதும் தப்பு.
அவங்க கலெக்டராவும் டிஎஸ்பியாவும் நடந்திருந்தா நான் மதிச்சிருப்பேன், அழைக்க வேண்டி இருக்கும்.
நீ எதனால இப்படி பேசுறேன்னு எனக்கு நல்லா புரியுது. அவங்க வீரபத்ரனுக்கு வேண்டியவங்க.
நான் நேசிக்கிற தமிழ் மேல ஆணையா சொல்றேன், வீரபத்ரன் வளர்ந்ததுக்கும் ஆனா ஒண்ணு ரெண்டு பேர் செய்யற தப்பால உங்களுக்கும் உங்க ஆட்சிக்கும் கெட்ட பேர் வராம நான் தடுத்தது தப்புன்னு நீங்க நினைச்சா செஞ்சுக்கிட்டு இருப்பேன்.
யார் யார் தப்பு பண்ணாங்கன்னு உங்ககிட்ட ஆதாரம் இருக்கிறதா பத்திரிகையில பேட்டி மக்களை மனிதர்களா நினைச்சு எது வேணும்னாலும் சொல்லலாம் பண்ணலாம் நினைச்சு ஆட்சியில இருந்தாலும் சரி கலங்கவும் மாட்டேன், கவலைப்படவும் மாட்டேன். ஏன்னா பதவியை நான் தோல்ல கிடக்கிற துண்டு மாதிரி நினைக்கிறவன். ஆட்சி கட்டுல இருக்கிறத விட மக்களோட இதயத்துல இருக்கணும்னு நினைக்கிறேன்.